வெயில் காலமாக இருந்தாலும் சரி, மழை காலமாக இருந்தாலும் சரி, சில பேருக்கு வேர்வை இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஸ்வெட் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த குளியல் பொடியை யூஸ் பண்ணும்போது அந்த வேர்வையிலேருந்து வர்ற அந்த துர்நாற்றம், சில பேருக்கு ஆம்பிட்லேருந்து வேர்வை வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் அந்த இடம் ஈரமாக இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால பாக்டீரியா வந்து அதில் உருவாகி அப்புறம் அதுலேருந்து ஒரு துர்நாற்றம் வந்து வீசிக்கிட்டே இருக்கும், ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த குளியல் பொடியை தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது அந்த வேர்வையினால் ஏற்படக்கூடிய அந்த துர்நாற்றம் வந்து 100% வந்து போகும். அதாவது தொடர்ந்து யூஸ் பண்ணணும். இன்றைக்கி யூஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு எனக்கு ஸ்மெல்லே போகலை அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ எங்களோட அந்த Valerian குளியல் பொடியில் நாங்கள் என்ன போட்டிருக்கோன்னா, சாண்டில் பவுடர், லெமனோட தோல், அப்புறம் நீம் பவுடர், அப்புறம் வெட்டிவேர் பவுடர், இதெல்லாமே ஆட் பண்ணி குளியல் பொடியாக தயாரிச்சிருக்கோம். இது சின்ன குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் தேய்ச்சி குளிக்கலாம். இப்போலேருந்தே நீங்கள் பெண் குழந்தை ஆண் குழந்தைக்கு தேய்ச்சி குளித்து பழகிட்டிங்கன்னா அந்த வேர்வையினால் ஏற்படக்கூடிய அந்த துர்நாற்றம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிரும். தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். இது வந்து ஹேர்பல் ப்ராடக்ட் தான், அதனால் ஸ்கின்னுக்கு வந்து எதுவும் ஏற்படாது. It's like அ சீயக்காய் தூள் மாதிரி தான் இருக்கும். தொடர்ந்து இதை தேய்ச்சி குளிக்கலாம்.